பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சிறப்புக்குரிய திக்ரை தான் பார்க்க போறோம். இந்த திக்ரில வந்து பாத்தீங்கன்னா திக்ரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இஸ்முகள் ஓதுறோம். அதுக்கப்புறம் திக்ரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே துவாவும் வந்துரும். அதுக்கப்புறம் திக்ரை கொண்டு என்ன பண்ணுவோம், இதை முடிப்போம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பை கொண்ட ஒரு அமலாக உங்களுக்கு இது இருக்கும். இதுலயே எல்லாமே உள்ளடங்கிரும். நாம வந்து துவா செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா திக்ரு ஓதுறது இல்ல, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து அல்லாஹுடைய இஸ்மு இருக்கிறது இல்ல, நம்ம தேவையை மட்டும் கேட்கிறோம். ஆனா இதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்தி வந்து கொடுத்திருப்பாங்க. அந்த ஒரு வார்த்தை தான் யா ரஸாக்கு, யா ஃபத்தாஹு, யா ஹன்னானு, யா மன்னானு, யா ஹல்லல் முஸ்கிலாத்தி, லா இலாஹா இல்லாஹு அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீபு வஹுவல் கவியுல் அசீசு, யா ஹையு யா கையும் அப்படிங்கிறது. அதுலயும் யா ரஸாக்கு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ரிசுக் அளிப்பவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஃபத்தாஹ்னா வெற்றி அளிப்பவன். அதுக்கப்புறம் ஹன்னானு மன்னானு அல்லாஹ் வந்து அளவற்ற அருளையும் கிருபையும் கொடுக்கக்கூடியவன். யா ஹல்லல் முஸ்கிலாத்தி இன்னும் பிரச்சனைகளை தீர்ப்பவன். எப்படியெல்லாம் அல்லாஹ்வை அழைக்கிறோம் பாத்தீங்களா, உணவு கொடுப்ப, வெற்றி கொடுப்ப, இன்னும் வந்து பிரச்சனையை தீர்ப்ப அப்படின்னு எல்லாமே சொல்லி அழைச்சிட்டு இப்பதான் என்ன பண்றோம், ஒரு களிமா வந்துரும். லா இலாஹா இல்லாஹுவ, உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேற யாரும் இல்ல, அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனிபு, உன் மீதே பொறுப்பு சாட்டி திரும்பி வருகிறேன் அப்படிங்கிறோம். வாஹுவல் கவியுல் ஹசீசு, அதாவது வந்து அல்லாஹ்வை வல்லமை மிக்கவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னும் யா ஹையு யா கையும், உயிருள்ளவனும் நித்தியமானவன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறோம். அல்லாஹ்விடத்துல என்ன பண்றோம், என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீருன்னு சொல்றோம். உன் மீது நான் காரியத்தை பொறுப்பு சாட்டுறேன்னு நம்ம சொல்றோம். அல்லாஹ்வின் மீது நீங்க காரியத்தை பொறுப்பு சாட்டுனா அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவன் வந்து உங்களுடைய காரியத்தை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொடுப்பான். இதை நீங்க என்ன பண்ணும், பன்னெண்டு முறை ஓதிக்கொள்ளுங்க. எப்போதெல்லாம் ஓதணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒவ்வொரு நேரம் தொழுகைக்கு பின்னாடி நீங்க ஓதிக்கொள்ளுங்க. ஓதி விட்டு துவா கேளுங்க. நம்ம பொதுவா துவா செய்வதை விடவும் ரமலான் மாசத்துல அதிகமா துவா செய்வோம். அதுலயும் நோன்பு வச்சிருக்கப்ப இன்னும் அதிகமா துவா செய்வோம். அதுலயும் வந்து ஜும்மா நாள்ல இன்னும் அதிகமா துவா செய்வோம். அது ஆரம்ப நாட்களா இருக்கும்போது ரொம்ப ஈடுபாடோட துவா செய்வோம். அப்ப ரமலான்ல எத்தனை பாக்கியம் நம்ம கிடைக்குது பாருங்க. அப்படி துவா செய்யும் போதெல்லாம் இதை ஓதிட்டு பன்னெண்டு முறை ஓதி முடிச்ச கையோட அப்படியே துவா செய்யுங்க. உணர்ந்து ஓதுங்க. அப்போதுதான் என்ன பண்ணுவான் அல்லாஹ் வந்து அதை ஏற்றுக்கொள்வான், அதற்கான பலனை கொடுப்பான். இந்த ரமலான் மாசம் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு துவாக்கள் கேட்பதற்கு சிறந்த நாட்களாக இருக்கும். நீங்க கொஞ்சம் கூட சலிப்பு தட்டாம வந்து துவா செய்யுங்க. அப்படி துவா செய்யும் போது வெறும் உங்க தேவையை மட்டும் கேட்டுறாதீங்க. ஏன்னா நம்ம எதுல இருக்கோம், ரமலான்ல இருக்கோம். ரமலான்ல என்ன வந்து கேட்கணும்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விஷயம் கேட்கணும். இந்த ரமலானுடைய நோன்பு நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்தை நான் அடையணும்னு கேட்கணும். இந்த நோன்பின் நோக்கம் என்ன, தக்வாவை அடைவது, அல்லாஹிற்கு இரையச்சத்தோடு நடக்கக்கூடிய அடியார்களாக நம்ம மாறுவதுதான் இந்த நோன்பின் நோக்கம். அதனால தக்வாவை அடைஞ்சிடணும்னு துவா செய்யணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த நோன்பின் நோக்கம் என்னது? எல்லா பாவங்களும் கழிப்பதற்காக அல்லாஹ் கொடுத்திருக்கான். ஏன்னா நபி அவர்கள் சொன்னாங்க, ஒருவரை விட்டு ரமலான் கடை கடந்து போயும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாவங்களை வந்து கழித்து கொள்ளாமல் இருந்தா அவர்கள் நாசம் அடையட்டும் இருக்காங்க. அப்ப வந்து இந்த பாவத்தை நம்ம என்ன பண்ணுவோம், கழிச்சிடணும். நம்ம செஞ்சுட்டு இருக்க பாவத்தை எல்லாத்தையும் அல்லாஹுடைய மன்னிப்பை பெறாதவர்கள் என்ன பண்ணுவாங்க, துர்ப்பாக்கியசாலியாக மாறிடுவாங்க. அதனால அல்லாஹ்விடத்துல ஒண்ணு நம்ம வந்து தக்வாவை அடையணும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா பாவங்கள் மன்னிக்கணும்னு சொல்லிட்டு அதிக அதிகமாக இந்த ரமலான் முழுவதும் துவா செய்து கொள்ளுங்க. உங்களுடைய எந்த தேவையாக இருந்தாலும் இதுவரையும் நடக்கல, இனிமேலும் நடக்குமான்னு தெரியல, எனக்கே வந்து சான்ஸ் கம்மியா இருக்குதுன்னு சொன்னாலும் கூட நீங்க என்ன பண்ணிக்கோங்க, துவா செய்து அல்லாஹின் மீது பொறுப்பு சாட்டிருங்க. அவனே உங்களுக்கு அந்த காரியத்தை பொறுப்பேற்று நடத்தி கொடுப்பான். ரமலான் துவா ஏற்பதற்கு சிறந்த நேரமாக நமக்கு அமையும். பயன் தரக்கூடிய அமல்களை குறுகிய நேரத்துல போட்டுட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல்ல இருக்கிற மெம்பர்ஷிப்க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க.